இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை.
அந்த காலைகளை எதிர்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் பழனி கட்டாரி மாவீரன் கட்டாரி துணையோடு சேவினிப்பட்டி தன்மான படைகள் வீரர்கள். அண்ணே கரும்பு சட்டை வெளியில போயிருங்களே. அதற்கு அடுத்தபடியாக தவசகுடி கொம்பன் பிரபு சார்பாக கல்யாணி பிரதர் சார்பாக கொல்லங்குடி வெட்டுடையார் காளியம்மன் துணையோடு வடமாடு புகழ் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களின் நரிகாலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் பழனி நினைவாக சரவகாளீஸ்வர ஆன்மீக குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக கடம்பகுளம் அஜித் பிரதர் சார்பாக காயா ஓடை அழகர் மலையார் துணையோடு காசி கோனார் நினைவாக மலைச்சாமி அவரது கொம்பன் காளை.
அந்த காலைகளை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டுபடி நெத்திரத்தில் நண்பர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பணக்கரை PR Somu Servai நினைவாக வெற்றி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் வளர்ந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சவசகுடி அம்பலகார தேவர் பேரர் அமரன் அருண் ARR finance Kovai சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக களத்தில் கல்யாணி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, இல்லை 9 வீரர்களா?
ஒரு காலையா,
கட்டுடர் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்வா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டம் மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சை சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழருடைய வீரத்தை மாறுவேட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
பொன்னிய பூமியாம் தவசகுடி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
நாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களமவிற்கப்பட்டு சரியாக 6 நிமிடம் நிறைவுற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்வா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவை மாவட்டம் அமரன் அருண் தென்னிந்திய பிளாவட் பிளாக் பொதுச் செயலாளர் ARR finance சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு ஒரு ஆலையா
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா
ஐயா தந்த வீரமா?
நாடு போற்று நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த காட்டா.
மூத்தோர் முன்னிற்க
இல்லையே கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கா
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய்மார்களுக்கு
வாடி வாச திறக்கும் வரை வீட்டு வாச திறக்க மாட்டோம் என போராடி அத்தனை தாய்மார்களுக்கா
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
நன்றி கடன்களை உரத்தாக்கி
தார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தவசகுடி பிரபு சார்பாக காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர்கள் குழந்தை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றத.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தென்னிலை நாடு ஸ்ரீ கள்ளிக்குடி கருப்பசாமி சங்கந்திடல் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? அண்ணே சவுண்டுங்கனே, அண்ணே பசங்க வேறு சவுண்டுங்கனே, உத்தவர் கேட்கல. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமேற்றி நிறைமாலை ஓட்டி மண்ணள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மிகு முகத்தாடி ஈழம் குத்தி மண் தேவம் தெய்வ அருள்வாக்கு தீயை தீர காலையா இல்லை காலை எருகலா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தம் துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை என்ன பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி அம்பலகாலர் தேவர் பேரன் அமரன் அருண் ARR finance Kovai சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
அண்ணா PR Somu சேர்வு மாட்டு உரிமை வாங்குறேன். PR Somu சேர்வு மாட்டு உரிமை வாங்குறேன். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தவசகுடி ஆட்ட நாயகன் அன்பு அண்ணன் பிரபு சார்பாக காளையார் கோவில் நகர் IOB Bala அவர் குழந்தை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரக தென்னிலை நாடு கள்ளிக்கோடு கருப்பசாமி சங்கத்தின் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆட்டம் ஊக்கம் வல்லு தந்திட வெற்றி பரிசை எட்டி பருத்திட. காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா. அடுத்த சில நிகழ்ச்சியிலே அளவதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மமுசு துணையூர் ருக்குமணி அம்மாள் அவர்கள் மூர்த்தி காலை. அந்த காலை ஒரு கால சேவனைப்படி நன்மானப்படக்கூடிய வீரர்கள் ஆயத்தப்படுத்த உள்ள வந்துருப்ப. சேவைப்படி தன்மானப்படுகிற வீரர் உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்து வீட்டன. சார் சமயத்திலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தன் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர்கள் குழந்தை காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தென்னிலை நாடு ஸ்ரீ கள்ளிக்குடி கருப்பசாமி தங்கந்திடல் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பெறுதீர
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது சல்லி காற்று,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே 10வது நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தவசகுடி ஆட்ட நாயகன் பிரபு சார்பாக காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர் குழந்தை காளை
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி வெட்டு கண்ணியின் கைபிடிக்கும் காளைக்கு
நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்த வீட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு வம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், ஐ தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர் குழந்தை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் மடக்கிய தூர ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்பு வலம் வந்திருக்கின்ற கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க
உங்களது கரகோசை
வீரரின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி அம்பலகார மயன் அண்ணாதுரை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துறை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி அம்பலகாரர் வேலு பேரன் அமரன் அருண் ARR finance Kovai சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக களத்தில் கல்யாண் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவை மாவட்டம் அமரன் அருண் தென்னிந்திய பிளவர் பிளாக் பொதுச் செயலாளர் ARS. Last பார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி சுப்பிரமணி மணிப்பிரியா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்துறை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இங்க மட்டும் ஐஸ், அப்படி எங்களுக்கு எங்க ஐஸ்? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொழில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா
கருமை நிற நாயகனா?
ஐயன் நடத்த காளையா
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம நோக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படித்த 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 2 நிமிடம். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும், ஆண்கள் விசிறித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்கள் குலவை சத்தமா இல்லை யானில் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம நோக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான விரிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா
காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர்கள் குழந்தை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
தென்னிலை நாடு ஸ்ரீ கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பார்ப்ப மாடு நல்ல மாடு உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
கடைசி ஒரு நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி ஒரு நிமிடம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு மேற்றி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க
நெஞ்சம் பதற வைக்க புகழ் நினைத்து ஓரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
தவசகுடி நாயகன் பிரபு சார்பாக
காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது குழந்தை காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான ஒரு சுற்று. 19 நிமிடம் 36 வினாடி. இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள்.